அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்தினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரலா நஃப்ஸி வ இத்னத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இத்தபிஉ மா ஊஹிய இலைக மின் ரப்பிக் லா இலாஹ இல்லாஹு வஅஅரிது அனில் முஷ்ரிகீன். வலவ் ஷா அல்லாஹு மா அஷ்ரகூ மா ஜஅல்நாக அலைஹிம் ஹஃபீஸா வமா அன்த அலைஹிம் பிவக்கீல். وقال النبي صلى الله عليه وآله وسلم: جددوا إيمانكم بقول لا إله إلا الله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹ் அவனது மிக பெரும் கருணையினால் நமக்கு இயற்கையின் மார்க்கம் இஸ்லாத்தின் அடிப்படைகளை சிறந்த முறையில் நாம் வெற்றி பெறும் நோக்கத்தோடு வெற்றி பெறுவதற்காக வேண்டிய உண்டான நிலைகளில் எல்லா சூழலிலும் அல்லாஹ் இலகுவாக நமக்கு அமைத்து தந்திருக்கின்றான். ஆனால் இந்த அல்லாஹ் நமக்கு எல்லா சூழல்களிலும் அமைத்து தந்த அத்தனையும் வெற்றி வாகையின் பக்கம் சூழக்கூடியதாக இருக்கின்றது. மனிதர்களாகிய நாம் அந்த அல்லாஹ்வை வணங்கினால்தான் அல்லாஹ் இருப்பானா என்றால் அது இல்லை. யுஹ்யி வ யுமீத் பியதில் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். சகல வஸ்துக்களின் மீதும் ஆற்றல் பெற்றவன் அவன். நம்மை படைத்து நம்மை வணங்குவதற்காக அவனுக்கு அஞ்சுவதற்காக கட்டளையிட்டிருக்கின்றான். ஒரு ஆயத்திலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனித ஜின் சமூகத்தை என்னை அறிந்து வணங்குவதற்காக நான் படைச்சிருக்கேன்றான். ஆனால் அந்த ஜின் இனங்கள் எல்லாம் அல்லாவுக்கு மாறு புரிந்த காரணத்தால் மலை மடுகளிலே புதர்களிலே தூக்கி எறியப்பட்டு இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் படைச்சான். இந்த மனித சமூகத்தை படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் மனிதர்களுக்கு தேவையான அத்தனையும் படைக்கும் முன் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து வாழ்விலிருந்து கபரிலிருந்து மனுஷர் வரை அத்தனையும் அல்லாஹ் நிர்ணயித்து கோடிட்டு காண்பித்து முடிவாக்கி விட்டான். ஆனால் மனிதர்களாகிய நாம் செய்கின்ற பாவங்களுக்கு கேள்வி உண்டு. அவனை வணங்குவதற்கு பகரமாக அநேகமான மக்கள் நாம் அவனுக்கு மாறு புரியக்கூடிய செயல்களை தான், பாதக செயல்களைத்தான் இன்றைக்கு நாம் செஞ்சு கொண்டிருக்கோம். கரெக்டாக நான் நடக்கிறேன் என்று சொல்ல முடியாத அளவிற்கு உண்டான இக்கட்டான சூழல்களில் தான் இன்றைக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். என்னமோ இஸ்லாத்தில் பிறந்து விட்டோம், இஸ்லாத்தை அறிந்திருக்கின்றோம், இஸ்லாத்தை அறிய போகின்றோம், இஸ்லாத்தின் கடமைகளை சரியாக நாம் கடைபிடிக்கின்றோம் அல்லது இல்லை என்பதையெல்லாம் நாம் நமக்குள் ஊடுருவி பார்க்கும்போது தான் விளங்கும். முதலில் தன்னுடைய வாழ்வியல்களில் மனிதனுடைய சூழல்கள் எப்படி அமையப்பட்டிருக்கின்றது, எல்லாத்திற்கும் குர்ஆனில் அல்லாஹ் முன்மாதிரி கொடுத்துருக்கான். ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முன்மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன் நாம் அவைகளை பின்பற்றுவதற்குண்டான வாழ்வின் இயல்களில் நாம் எதையும் செய்ய முடிவதில்லை?
அப்போ அநேக பேர் சொல்லுவோம், ஷைத்தான் நம்மளை வழி கெடுத்துட்டான். ஷைத்தான் நம்ம யாராவது பார்த்தது உண்டா? குர்ஆன் ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்கி இருக்கின்றோம். அந்த ஷைத்தான் நம்மை நேரடி வந்து இந்த தவறை செய் என்று நம்மை சொல்லவில்லை, சொல்ல மாட்டான். ஆனால் ஷைத்தானுக்கு துணை போகக்கூடிய அத்தனை காரியங்களும் நாம் செய்துவிட்டு வீண்பலி இன்றைக்கு சுமத்தி கொண்டிருக்கோம். அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொன்னான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வாழ்க்கையை நமக்கு காமிச்சு கொடுத்தாங்க? இஜ்மா கியாஸ் ஷரியத்தின் சட்டங்கள் நமக்கு என்ன வலியுறுத்துகின்றது என்பதனை எல்லாம் ஷரியத்தின் நிலைகள் கொண்டு நாம் நிலை நின்று பார்ப்பது கிடையாது. ஏதோ வாய்க்கு வந்ததை உளறிடுறோம். ஆமாப்பா நான் போனேன் தொழுகலாண்டு சைத்தான் என்னை வழி கெடுத்துட்டான். நீ போகக்கூடிய காரியம் ஒன்றாக இருந்தால் அவையின் மீது கவனம் இருக்கணுமா இல்லையா? நாம் செய்கின்ற ஒன்றை முதல்ல கவனிக்கணும். ரெண்டாவது பிழை இல்லாமல் கவனம் செலுத்த வேண்டும். மூன்றாவது அவைகளை செய்து முடிக்கும் வரை யாருக்கும் நாம் அடிபணியக்கூடாது. நம்ம தொழுவு போகிறோம், அல்லது குர்ஆன் எடுத்து ஓத போகிறோம், அல்லது ஷரியத்தை விளங்குவதற்காக நாம் கல்விகளை படிக்கிறோம், புஸ்தகங்களை படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை தூக்கும்போது யாராவது வந்துவிட்டால் அந்த காரியத்தை செய்து முடிக்காமல் அவர்களிடத்தில் நாம் உறவாடக்கூடாது. வந்துட்டாங்களே, கொஞ்சம் நேரம் இருங்க, இந்த வேலை இருக்குது முடிச்சுட்டு வந்துடுறேன். இல்லைன்னா நீங்கள் வர்றதா இருந்தால் தகவல் கொடுத்துட்டு வாங்க. அப்போ எல்லாத்துலேயும் கொடுக்க முடியுமானா கொடுத்து தான் ஆகணும். உனக்கு வேலை சேர்க்கறது கூட வேலை கொடுக்கறதுக்கு தகவல் கொடுத்து தான் இந்த வேலையை செய்யின்றான் சம்பளம் கொடுக்குறவன். உனக்கு மலஜலம் கழிப்பதற்கு கூட முற்கூட்டி அறிவு வருது. மலம் களி, ஜலம் களி, பசி எடுத்தால் உண்ணு, நீர் குடி, டீ குடி, இதெல்லாம் நாம் முற்கூட்டி நாம் தயார் செய்து கொண்டது நமக்குள். டீ போடாமல் உடனே எந்திரிச்சவனா டீ வா அப்படின்னா வந்துருமா? அப்போ எதற்கும் ஒரு திட்டம், அந்த சட்டம், அந்த முறையோடு நாம் செல்கின்ற பொழுது யாரும் நம்மை வழிகெடுக்க முடியாது. அல்லாஹ் சொன்ன கூற்று, ரசூல் சொன்ன கூற்றின் பிரகாரம் நாம் கல்வியை அறிந்து வாழ்க்கை நடத்துகின்ற பொழுது ஷைத்தானுடைய குறுக்கீடுகளை எலசாக இலகுவாக நாம் தட்டி எறிய முடியும். பெரும் பெரும் நபிமார்களுக்கெல்லாம் பல இடையூறு வந்தது. அவர்கள் எப்படி தட்டி எறிந்தார்கள்? ம்? எந்த நபியும் தனக்கு சாதகமாக மக்களை ஆக்க வேண்டும் என்றோ ஆக்கியோ அவர்கள் வாழவே இல்லை.
அஹதுன் அஹதுன், அல்லாஹ் ஒருவன், அவனுடைய தூதர் நான், நான் கொண்டு வந்த அந்த மார்க்கம் அல்லாஹ்வுடைய இது, பின்பற்றுங்க, வெற்றி இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனால் ஷைத்தான் பல முறை அவர்களை வழிகெடுக்க நேரடியாக முயற்சித்தான். ஆனால் இன்றைக்கி நம்மள்கிட்ட அப்படி அவன் வரமாட்டான், நீங்கள் பார்க்கவும் முடியாது, வரவும் முடியாது. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஒரு துஆ நம்மளையெல்லாம் இன்றைக்கு பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. அந்த பாதுகாக்கக்கூடிய நிலைகளில் மார்க்கம் நம்முடைய நெஞ்சோடு ஒட்டி உள்ளதை கொண்டு அறிவார்ந்த நிலையில் உண்மையை உண்மையாக விளங்கும் போதுதான் நமக்கு அந்த ஷைத்தானுடைய பிரிவுகளிலிருந்து முழு பாதுகாப்பு கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. எல்லாம் சொல்கிற மாதிரி ஷைத்தான் வழி கெடுத்துட்டான். இதை ஒரு ஈஸியாக நம்ம சொல்லிடுறோம். படுத்தேன் தொழுகிறாண்டு, ஆனால் தூங்கிட்டேன். சரி, நீ படுத்தே தூங்கிட்ட, உடனே நீ ஃபில்ஹால் எந்திரிச்ச உடனே தொழுகணுமா இல்லையா? இல்லை அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, நேரம் கெட்டு நேரம் தொழுவக்கூடாது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது எவன் சொன்னாலும். அப்படி ஒரு கால் மனித ரீதியில் இவனுக்கு உடம்புக்கோ அல்லது தாக்கமோ அல்லது ஏதோ ஒரு அசதியின் காரணமாக உறங்கிவிட்டால் அந்த செய்கின்ற அமலை அடுத்த கட்டத்தில் கணத்தில் டக்குன்னு செஞ்சிடணும். தினமும் குர்ஆன் ஓதாமல் இருக்கக்கூடாது. ஒரு ஜுசுவாவது நாம் ஓதணும். குறிப்பிட்ட சூறாக்கள் நேமமாக ஓதாமல் இருக்கக்கூடாது. நாம் அவைகளை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ யார் நம்மளை வழி கெடுக்க முடியும்? வழி நாம கெடுத்து விட்டு ஒருத்தர் மீது பழி போடுதல் என்பது, நீ வா, இதை செய்யாதே, தொழுகாதே, ஓதாதே என்று யாராவது உம்மிடத்தை சொல்கிறாங்களா? கிடையாது. அப்போ எப்படி வழி கெட்டு விட்டோம் என்று நாம் சொல்கிறோம். வழி கெடுப்பதற்கு தனக்குத்தான் அந்த யுக்தியை அவன் பயன்படுத்துகிறான். அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இத்தபி மா ஊஹிய இலைக்க மிர் ரப்பிக்க. நபியே, உங்களிடத்தில் வஹி அறிவிக்கப்பட்ட அந்த வஹியை முழுமையாக பின்பற்றி நடவுங்கள். அப்படின்னா முகாதபு நமக்கு, லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. வ அஅரிது அனில் முஷ்ரிகீன், இணை வைப்பவர்கள் ஷிர்கு செய்பவர்களில் நின்று நீங்கள் விலகியிருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வை அறிந்து செயல்படுங்கள் என்பது இதில் சூட்சமமாக கூறப்பட்டிருக்கு.
இரண்டாவதாக, குர்ஆனில் என்ன கூறப்பட்டிருக்கின்றதோ அவைகளை அந்த கூற்றின்படி நாம் பின்பற்ற வேண்டும். மூன்றாவதாக, நம்முடைய நாயன் அல்லாஹ், நம்மை படைத்தவன், நம்மை போஷிக்கக்கூடியவன், இறுதியில் நமக்கு வெற்றியை தரக்கூடியவன் அல்லாஹ் என்பதை நாம் நினைத்து சர்வநாச காரியங்களை விட்டும் நாம் நம்மை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய அனுகிரகங்கள், ரஹமத்து, அஃபு, ஆஃபியத்து, நிஅமத்து நமக்கு கிடைக்கும். வலவு ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடி இருந்தார், மா அஷ்ரகு, எதில் இந்த உலகத்தை பொறுத்தவரை நீங்கள் கூட்டு வைத்திருக்கின்றீர்களோ, ஒமா ஜஅல்நாக அலைஹிம் ஹஃபீஸா, அந்த கூட்டு வைத்து இந்த உலகத்தையே கெதி என்று இருக்கக்கூடிய காரியங்களில் அல்லாஹ் உங்களை பாதுகாக்கணுன்ற அவசியம் இல்லை, செய்ய மாட்டான். ரசூலுல்லாவும் பாதுகாக்க மாட்டாங்க. வமா அன்த அலைஹிம் பி வக்கீல், நபியே நீங்கள் அவர்கள் செய்கின்ற அடவாடி பொய் காரணத்திற்காக, அவர்கள் வாழுகின்ற இந்த பொய்யான வாழ்க்கைக்காக நீங்கள் பொறுப்பேற்கப் போவதில்லை, பொறுக்கி பொறுப்பே ஏற்க மாட்டீர்கள், ஏற்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த முன்னால் கூறப்பட்ட ஆயத்தும் இந்த ஆயத்தும் இரண்டு விதமான கருத்துக்களை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. ஒன்று, அல்லாஹ் அறிவித்த அந்த குர்ஆனை வஹியை நீங்கள் முழுமையாக பின்பற்றுங்க, வணக்கத்திற்குரியவன் அவன்தான். நீங்கள் குற்றங்களை விட்டும் அளவாடித்தனத்தை விட்டும் இணை வைப்பதிலிருந்தும் நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளுங்கள் என்று நாலம்ச திட்டத்தை இந்த ஆயத்தில் சொல்கிறான். அடுத்து, அல்லாஹ் உங்களை இணை வைப்பவரோடு ஆக்கவில்லை, உங்களுக்கு வகை அனுப்பியிருக்கான். அவன் நாடி இருந்தால் உங்களை பாதுகாப்பான். ஆனால் நீங்கள் அடவாடித்தனத்தின் காரணமாக போனதனால் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பதும் இல்லை. நபியை நீங்கள் அவர்களுக்காக பொறுப்பெடுக்கப் போவதும் இல்லை, பொறுப்பு எடுக்காதீர்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுறான். இந்த முத்தான ஆயாத்துக்களை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போமேயானால் நமக்கு விளங்குகின்றது, நாம் செய்கின்ற குற்றங்களெல்லாம் நம்முடைய நஃப்ஸை தழுவியதாக, நம்முடைய மனோ இச்சைகளில் நமக்கு இன்பம் தரக்கூடியதாக இருக்கின்றது. அவைகளை நாம் எப்படி ஒதுக்குவது? இத்தபிழு அவுஹா இலைக்க மிர் ரப்பிக் என்று ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் சொல்கிறான். எக்குத்ததா பிஹி வாக்கிஃபுன் அசருஹு வாமல் பிஹி ஃபஇன்னமா ஊஹிய இலைக்க மிர் ரப்பிக் ஹுவல் ஹக்குல்லதி லி அம்ரிஹி ஃபீஹ் லா இலாஹ இல்லாஹு. இந்த தஃசீருடைய விளக்கம். இந்த அல்லாஹுடைய விஷயத்தில் நாம் அவன் சொல்வதை உண்மையாக ஹக்காக பின்பற்றி நடக்கும்போது தான் அமல் என்றும் எண்ணம் பிறக்கும். யார் எந்த தடுத்தாலும், தொழுகும் போது யார் வந்தாலும், எந்த காரியம் நடந்தாலும், எந்த தொழில் துறைகள் இருந்தாலும், எந்த கொடுக்கல் வாங்கல் இருந்தாலும் தொழுகைக்கு பிறகுதான் என்று ஒரு ஈமான்தாரி சொல்லிவிடுவான். அதனால் வருத்தங்கள் ஏற்பட்டால் நிற்க போகிறதில்லை. அதே நேரத்தில் அதில் வரக்கூடிய லாபங்கள் நமக்கு கிடைக்கலன்றாலும் பரவாயில்லை, அல்லாஹ் ஒட்டுக்கு இரட்டிப்பாக யுதாயிஃபு லிமன் யஷா, அல்லாஹ் உடையவர்களுக்கு அவன் இரட்டிப்பாக அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கான். ஆனால் நாம் அந்த வகியை முழுமையாக நாம் பின்பற்ற வேண்டும். வகி என்று சொன்னால் இந்த வகி மனிதனால் உற்பத்தியாக்கப்பட்டதல்ல. ஃபீ குல்லி லவ்ஹிம் மஹ்ஃபூல், பாதுகாக்கப்பட்ட பலகை ஏடுகளிலிருந்து அல்லாஹுவின் மூலமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொண்டு வந்தது. அந்த அளவுக்கு பாதுகாப்பான நூறானியத் இது எழுத்து வடிவில் இந்த உலகத்தில் கொண்டு வரப்படவில்லை. இக்ரா என்ற வடிவிலே கொண்டு வரப்பட்டு தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நெஞ்சம் என்னும் லவ்ஃபுல் லவ்வுல் மஹ்ஃபூலில் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதை மக்களுக்கு அதை பிரதிகளாக கொடுக்கப்பட்டு அல்லாஹ் அதை உரைக்குள் உரைக்கல்களாக வைத்து பாதுகாத்து இன்றைக்கு நமக்கு அந்த குர்ஆனின் மூலமாக விளங்கும் ஆற்றல்கள் கொடுத்துருக்காங்க. அவைகளை நாம் செயல்படுத்தும் போது அந்த இணை வைக்கக்கூடிய நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். அல்லாஹ் நாடி இருந்தால் நமக்கு அவன் தருகின்ற நியமத்துக்கள் எல்லாம் மிக உய்யாரமான நியமத்துக்களாக, மிகச்சிறந்த உம்மத்துக்கு நியமத்துக்களாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருவான். ஆகையினால் அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சத்தியத்தை விளங்கி சத்தியத்தின் அடிப்படையின் கீழ் வாழ்வதற்குண்டான யதார்த்த வாழ்வை, இஸ்லாத்தினுடைய வாழ்வை, இஸ்லாத்தில் நாம் அறிந்து இன்னும் அறியாததை விளங்கி செய்கின்ற அமல்களை செய்வதுடன் குர்ஆனை நாம் பின்பற்ற வேண்டும். இன்னைக்கு நமக்கு மத்தியிலே பல்வேறான குழப்பங்கள், கூச்சல்கள், அதே நேரத்திலே மாறுபுரிகின்றவர்கள், குர்ஆனை அவமரியாதை செய்யக்கூடியவர்கள். கேரளாவில் கூட நேற்றைய தினம் ஒரு ஈமான் மூமின் ஈமான்தாரி ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அது என்னன்னு சொன்னால், இந்த குர்ஆனுடைய பிரதிகள், ஏடுகள், குர்ஆனுடைய ஆயாத்துக்கள், அந்த குர்ஆனுடைய பேப்பர்களை எடுத்து வெடி செய்து அந்த வெடியை வெடிக்கச் செய்து இதை தகாத இடங்களிலே எல்லாம் இந்த பேப்பர்களை பரவ செய்திருக்கான். அவன் நினச்சிக்கிட்டான் வெறும் பேப்பர் வெடிக்குள்ளே வச்சு வெடிக்க செய்வோன்னு சொல்லு. இது மக்களுக்கு படிப்பினைக்காக அல்லாஹ் எடுத்து காமிக்கிறான்.
அது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. உலகம் முழுவதும் இருந்தது. இன்றைக்கு இந்த இந்த இந்தியாவிலேயும் துரதிர்ஷ்டம் இது பரவி இருக்கு. குர்ஆனை கிழிக்கிறது, எரிக்கிறது, அதை அவமதிக்கிறது. ஏன் நாம் சரியான முறையில் அந்த குர்ஆனை கண்ணியம் செய்யாத ஒரு காரணம்தான் இன்று அதுபோன்று செய்கின்ற அடவாடி ரெவுடிசம் உடையவர்கள் செய்து கொண்டிருக்காங்க. இதுபோன்று அனாச்சாரங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நாம் குர்ஆனை நாம் மதிக்க வேண்டும், நாம் ஓத வேண்டும், நமது குழந்தைகளுக்கு அதிகமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். மார்க்க ஷரியத்தின் சட்டத்தை அவர்களுக்கு அவருடைய நெஞ்சுகளிலே உறைய வைத்து விளக்கி அதன்படி அவர்களை அமல் செய்ய நாம் தூண்ட வேண்டும். துரதிர்ஷ்டம் காலையிலிருந்து படுக்கும் வரை அந்த கரும்பெட்டி ஷைத்தானைத்தான் இன்றைக்கி நாம் முன்னுரிமை கொடுக்குறோம். குர்ஆனுக்கு யாருக்கும் முன்னுரிமை தருவதில்லை. ஆண்கள் கூட பள்ளிக்கு தொழுகை சென்றால் வக்துகளில் ஒரு கால் மணி நேரம் தஸ்பீ செய்துவிட்டு ஒரு கால் மணி நேரம் குர்ஆன் ஓதக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த சமூகம் இழந்து விட்டது. பள்ளி என்பது அமல் செய்ய, அமல் செய்யக்கூடிய இடத்தில் வந்து பேசுவது, உறங்குவது, படுக்குவது, வாங்கி சாப்பிடுவது, இவைகளையெல்லாம் பள்ளிக்குள் வந்து செய்ய போது அமல் செய்யக்கூடிய கூட்டங்களை துரத்தி விட்றானுங்க பள்ளியில். பள்ளி பூட்ட போகிறோம், ஓடுங்க ஓடுங்க. ஒரு நபர் பள்ளிக்குள் இருக்கும் வரை ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் நாம் திறந்து வச்சிருக்கலாம். இது அவன் சொன்னான் இவன் சொன்னான்றதுக்கு நாம் பள்ளி கட்டலை, நாம் அல்லாஹ்வை வணங்க கட்டியிருக்கின்றோம். இந்த பள்ளிகள் என்னைக்கு இழுத்து பூட்டப்பட்டதோ இன்னைக்கு இவ்வளோ பெரிய அனாச்சாரங்கள். ஒரு காலத்தில் காபிர்கள் கூட குர்ஆனை மதித்தது உண்டு, அவர்கள் கூட மதிய மதி மதிக்கிறாங்க. ஆனால் இஸ்லாத்திலே பிறந்து இஸ்லாத்திலே ஊறி இஸ்லாத்தை வாழக்கூடிய நாம் அந்த குர்ஆனை மரியாதையோடு எடுத்து ஓதி அமல் செய்வதற்குண்டான பேநசீபுடைய மக்களாக இன்றைக்கு நாம் வாழ்கிறோம். அதனால தான் அடவாடித்தனமான ரவுடீசர்கள் இதுபோன்று குர்ஆன் ஆயாத்துக்களை வேட்டிலேயும் வெடியிலேயும் வைத்து அதை தீக்கரையாக ஆக்குவதற்குண்டான முயற்சி பண்ணினாலும் அந்த குர்ஆனுடைய எழுத்தை இன்று வரை அல்லாஹ் பாதுகாத்து கொண்டிருக்கான். பாதுகாப்பது அல்லாஹ், இறக்கியது அல்லாஹ், கொடுத்தது அல்லாஹ், இறுதியிலே முடிவு செய்வது அல்லாஹ், எல்லாம் அல்லாஹ். பின்ன ஏன் அந்த அல்லாஹ்வை நாம் மறந்து வாழணும்? நாம் அந்த அல்லாஹ் ரசூலுடைய பாதையிலே சென்று சத்தியத்தை விளங்க குர்ஆனை மதித்து, குர்ஆனை விளங்கி, குர்ஆனை ஓதி சர்ச்சையின்றி அமல் செய்யணும். குர்ஆன் அது இருக்குது இது இருக்குது, உனக்கு சர்ச்சைக்காக இல்லடா கொம்பேரி மூக்கேன். இந்த குர்ஆன் உனக்கு இறக்கப்பட்டது எதுக்கு? விளங்கி அமல் செய்ய, ஓத. குர்ஆன் ஓதுகின்ற போது அரிசி முதல் அடி பாதாள வரை நடுங்க ஆரம்பிக்குது. அது உன் கண்ணுக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தால் நீ அப்படியே டவுசரை கழட்டி போட்டு ஓட ஆரம்பிச்சிருவ.
அந்த வாழ்க்கையின் தரங்கள் எப்படி என்பதை நாம் சிந்தித்து தவறுகளை களைந்து குர்ஆனை மதித்து இஸ்லாம் சொன்ன வழியில் அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு எச்சரித்த நான்கு விதமான கருத்துக்கள், இரண்டாவது ஆயத்தில் இரண்டு விதமான கருத்துக்கள் நமக்கு அல்லாஹ் சொல்லி தந்தானே, அதன்படி நாம் வாழ்ந்து உண்மையான நிலைகளில் உண்மை மூமின் விசுவாசிகளாக ஆகுவதற்கு அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை மன்னி, யார் இந்த குர்ஆனுடைய ஏடுகளை பிரதைகளை இழிவுபடுத்தினாலும் ஒன்றடிக்கில் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடு, அல்லது அவர்கள் இழிவுபடுத்துவதற்கு முன் அவர்களை ஓரம் கட்டி யா அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய மகிமையை மக்களுக்கு உணரச் செய், ஹிதாயத்தை கொடு. எங்களை இஸ்லாத்திலே நிரந்தரமான உறுப்பினர்களாக ஆக்கி அதன்படி அமல் செய்ய வை. நாங்கள் காலையிலே எழுந்திருத்தால் அதிகமான முறையில் குர்ஆனை எங்களோடு இணைத்து கொள்ளக்கூடிய சாலிஹீன்கள் அபரார்களோடு எங்களை ஆக்கிவை. எங்களுடைய மனைவி மக்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்து, எங்களுடைய பெற்றார் எங்களுடைய மனைவி மக்கள் பேரம்பேத்தி பிள்ளை குட்டி அனைவருடைய பாவங்களை மன்னித்து சாலிஹீன்கள் கூட்டத்தில் ஆக்கி வைப்பாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.